கலப்படம் இல்லாத பால் அப்படிங்கிறது ரொம்ப அரிதாகிட்டு வர இந்த சூழல்ல பசும்பால் அப்படிங்கிற கோவையைச் சேர்ந்த பால் உற்பத்தி நிறுவனம் கலப்படமில்லா பால் மற்றும் பால் பொருட்களை உற்பத்தி செய்யறத ஒரு சேவையா தொடர்ந்து செஞ்சுட்டு வரதா உறுதியா சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டா பசும்பால் நிறுவனம் பல வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கைக்கும் நன்மதிப்புக்கும் உரிய நிறுவனமா இருந்துட்டு வருது. கலப்படம் இல்லாத பசும்பாலை கொடுக்கறதே பெரிய சேவையா இருக்கிற இந்த சூழல்ல அதே பசும்பாலை ஆண்டு முழுவதும் இலவசமா கொடுக்கறதுக்கு இப்போ பசும்பால் நிறுவனம் முன் வந்திருக்கு. கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில இயங்கிட்டு வர கேனான் தானநிலை அறக்கட்டளையின் குழந்தைகள் காப்பகத்தோட இணைஞ்சு உலக பால் தினத்தை கொண்டாடின பசும்பால் நிறுவனம் காப்பகத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு பலூன் உள்ளிட்ட பரிசு பொருட்களை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தினது மட்டும் இல்லாம ஆண்டு முழுவதும் இந்த குழந்தைகளுக்கு தூய்மையான பசும்பாலை இலவசமா கொடுக்கறதா உறுதி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர நாட்கள்ல கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா காப்பகங்களுக்கும் இதே மாதிரி தூய்மையான பாலை இலவசமா கொடுக்கறத தங்களோட லட்சியமா வச்சு செயல்பட்டுட்டு வருது இந்த பசும்பால் நிறுவனம். சூப்பர் ஸ்டார் பாடல்ல வர பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பாலா நம்பி அப்படிங்கிற வரிகளுக்கு ஏற்ப ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாயுள்ளத்தோட தூய்மையான பசும்பாலை இலவசமா கொடுக்கறது மூலமா பசும்பால் நிறுவனம் ஆதரவற்ற குழந்தைகளின் தாய்மடியா மாறி இருக்கு.
என் பேர் வேணுகோபாலுங்க. நான் கோயம்புத்தூரில் பசும்பாலுங்கிற ஒரு பால் நிறுவனத்தை ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நடத்திட்டு வரோம். இதில் வந்துட்டு கோவை மக்களுக்காக கலப்படம் இல்லாத பால், கலப்படம் இல்லாத பொருட்கள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், பால் பொருட்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டுங்க உலக பால் தினம். இந்த உலக பால் தினத்தில் வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவையாக இப்போ ஒரு ஹோமை செலக்ட் பண்ணியிருக்கோம், சில்ட்ரன்ஸ் ஹோமு. இந்த ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும். அவங்களுக்கு வந்து வருஷம் பூரா இலவசமாக நம்ம பால் கொடுக்குறதுக்காக இது ஒரு சேவையை தொடங்கி இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தான். இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லா ஹோமும் கொடுக்குறதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது கூடிய விரைவில் எல்லாம் ரெடி பண்ணுவோம். இந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைகளாக நினச்சி இவங்களுக்கு இதை நம்ம பண்ணுறோம். நம்ம வீட்டில் எப்படி கலப்படம் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேடி தேடி கொடுப்போமோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த குழந்தைகளுக்கு எங்களுடைய பாலை வந்து நாங்கள் இதை கொடுக்குறோம், இலவசமாக கொடுத்துட்ருக்குறோங்க.